இன்றைக்கி பார்த்திங்கன்னா ragi puttu செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு குழாய் காகிற மாதிரி மாவு எடுத்துருக்கிறேன். அது தேங்காய் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு அரை மூடி, கொஞ்சமாக உப்பு இது சேர்த்தி தண்ணி தெளித்து தெளித்து பேஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி பேயக்கூடாது. இது தெளித்து தெளித்து பேஞ்சிக்குங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. பேஞ்சு பார்த்தா உதிரி உதிரியாக இருக்கணும். பேஞ்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பேஞ்சிக்கணும். இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பேஞ்சாச்சு. தண்ணி தெளித்து தெளித்து பேஞ்சுக்குங்க. இருந்து இப்படி நாமளும் இப்படி வரணும். இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும். இனி குழாயில் போட்டுக்கலாம். நீங்கள் வேத்தி போடுறங்கிறது பேத்திக்காகத்தான் செய்கிறேன். தான் போடணும் மாமா, அது ஓடுது பாருங்க. முதல்ல தேங்காய் போட்டுக்குங்க. ம் போதும். இன்றைக்கி மாவு போடு. இன்னும் போடு சாமி. எப்பவுமே அதுதான் போடு. அது நான் போட்டால் தான் சாப்பிட்ருவோங்க. அதனால் அதையும் போட சொல்லிவிட்டேன். போடு நீ போட்டாச்சு. நீ தேங்காய் போட்டுக்கோ. ஒரு ஒரு லைன் தேங்காய், ஒரு லைன் மாவு அப்படி போட்டுக்கோங்க நீங்கள். ம் போதும், தேங்காய் போட்டுக்கலாம். ம் ம் மாவு போடு. நான் போட்டா பார்த்திங்கன்னா போட்டாச்சு. பேத்தி போட்டால் ஒரு லைனு மாவு, அப்புறம் ச தேங்காய் ஒரு லைன் மாவு அப்படி போட்டுக்கணும். இந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்படி குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் இது மூடி போட்டு மேலே வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுடலாம். குக்கர் பற்ற வச்சுக்கலாம். தண்ணி காயிட்டு தண்ணி காஞ்சிருச்சு. குக்கர் மூடி போட்டு இது மேலே வச்சுக்கலாம். வேவிட்டு வெந்ததுக்கப்புறம் எப்படின்னு காமிக்கிறேன். இதில் பார்த்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வேக வச்சு வெந்துக்கு. அப்படி தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா இது இதில் ஓட்டையில் ஆவி போகும். ஆவி போச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு, ஆவி போகுது. ஆஃப் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீ கரும்பு சக்கரை போட்டு சாப்பிடணும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, நல்லது உடம்புக்கு. நாங்கள் இன்னைக்கு கரும்பு சக்கரை போட்டு பேத்தி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டிலலாம் உங்கள் குட்டீஸ் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம் சாப்பிடு. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு அத்தா செஞ்சது.
சூப்பராக இருக்குதா?